இறைவன் படைப்பில் வந்து ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு செடிகளும் மனிதனுக்கு தேவை அப்படிங்கிறதுனால தான் படைச்சிருக்காப்புல. ஒரு விதத்தில் உணவாக, ஒரு விதத்தில் மருந்தாக அது பயன்படுது. நந்தியாவட்டை செடி, நந்தியாவட்டை பூ, இது வந்து கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் வியாதி எது எது வந்தாலும் அந்த நந்தியாவட்டை பூ வச்சு சுத்தம் பண்ணாங்க. இது நம்ம இதிகாசம்னு சொல்லக்கூடிய மகாபாரதத்தில் கூட எடுத்துக்காட்டு இருக்குது. திருதராஷ்டிரனுக்கு கண்கள் இல்லை. அவனது மகன் துரியோதனன். அவனை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஆனால் அவனை மாதிரி தகப்பன் மேலே பாசம் வச்சு இருந்தவங்க உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. சார், இந்த நந்தியாவட்ட பூவுக்கும் துரியோதனனுக்கும் என்ன சம்பந்தம்? தந்தையோட பாசத்தை தெரிவிப்பது, நந்தியாவட்டையினுடைய மகிமையை சொல்வது, இது ரெண்டும் ஒரு சேர பார்க்கறது தான் இந்த நிகழ்ச்சி. அதனால தான் இதை நான் சொல்லியிருக்கேன். அவங்களுடைய தகப்பனாருக்கு இரண்டு கண்களும் கிடையாது. அந்த கண்ணு வரணும் அப்படிங்கிறதுக்காக துரியோதனன் எப்பவுமே தன்னுடைய மார்பில் காலையில இருந்து இரவு வரைக்கும் அரசவையில் இருந்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் சரி, நந்தியாவட்ட மலர் மாலையை சூடியிருப்பானாம். எதுக்காக அப்படின்னா, அந்த வாசனைப்பட்டு அவங்க அப்பாவுக்கு கண் பிரச்சனை தீராதா, கண் ஒளி பெறாதா, கண் பார்வை வராதா அப்படிங்கிற நோக்கத்தில் அவ்வளவு பாசமாக அவங்க அப்பா பேரில். அதனால எப்படியாவது அவங்க அப்பாவுக்கு கண்ணு வரணும் அப்படின்னு இவன் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பூக்களை வச்சுக்கிட்டு அவங்க அப்பா பக்கத்திலே உட்காந்துட்டு இருந்தானா. அப்படிப்பட்ட நந்தியாவட்டை சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய கண்ணுக்கு டெவலப் ஆகிடுச்சு. டாக்டரை பார்க்குறோம், ஆப்ரேஷன் பண்ணுறோம், மருந்து ஊற்றிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அது லேட்டஸ்ட் டெக்னாலஜி அண்டு விஞ்ஞான உலகத்தினுடைய மிகப்பெரிய எழுச்சி. ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், இந்த மூலிகைகள், பூக்கள், மகரந்தங்கள், சுவைகள், அதே மாதிரி நறுமணங்கள் தான் ஆரோக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ நந்தியாவட்டியினுடைய உண்மையான அந்த அர்த்தத்தை புரிஞ்சு அவங்க உபயோகப்படுத்தியிருக்காங்க பாருங்க. கண்ணுக்கு தான் இந்த பூக்கள் வந்து சொஸ்தம் கொடுக்கும், கண் பார்வை வந்து விசாலமாக்கும், தெளிவான பார்வை கிடைக்கும்னு எந்த லேபில் அந்த காலத்தில் அவங்க செக் பண்ணாங்க? அனுபவத்தின் பேரில், அனுபவம் அதை பார்த்து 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 அதை அனுபவித்து அனுபவத்தின் பேரில் கிடைப்பது தான் ஆன்மீகம், ஆன்மீகத்தினுடைய மருந்து, ஆன்மீகத்தினுடைய பரிகாரம். ஆகவே இப்போ SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள், நந்தியாவட்டையை உபயோகம் பண்ணுங்கள், சாப்பிட்றதெல்லாம் விட்டுருங்க.